வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களை, உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு மூன்று விஷயத்தை மாற்றப்போகும், மூன்று சம்பவத்தை நடத்தப்போகும் ஒரு கிரகம். இந்த ஒரு கிரகம் தாங்க உங்கள் வாழ்க்கையில் உங்களை உச்சத்தில் தொட வைக்கப் போகிறது. அது ஒரு நபர் மூலமாக இந்த செயலை செய்யப் போகிறது. ஸோ இதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் நீங்கள் பிறந்திருந்தால் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் சனி வக்ர பயிற்சி மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசி, இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன். ரொம்பவும் கணக்கு வழக்கு, திட்டமிடுதல், மற்ற மனிதர்கள் எண்ணுவதை கூட எளிதாக கணக்கு போட்டு பார்த்து அதற்கேற்றபடி நடக்கக்கூடியவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு நட்சத்திரங்கள் என்ற அடிப்படையில் எடுத்துக்கொண்டால் உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் தான் இருக்கும். ஸோ இப்போ உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கும்போது சூரிய திசை நடக்கும். அதுவே அஸ்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது சந்திர திசை, அதற்கப்புறம் செவ்வாய் திசை, அப்படி ஒவ்வொரு கிரகத்தின் திசையாக வரும். அதே போல் சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது செவ்வாய் திசை, அதுக்கடுத்து ராகு, குரு திசை என ஒவ்வொரு திசையாக வந்து கொண்டிருக்கும். கோச்சார பலன்களை விட தசாபுத்தி பலன்கள் மிக மிக முக்கியமானது. நமக்கு என்ன ஒரு கிரகத்தினுடைய திசை நடக்குதோ அதற்குண்டான காரகத்துவ பலன் நிச்சயம் நடந்தே தீரும். ஸோ அந்த திசையில் நமக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கும். அதே போல் இந்த கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு மிக முக்கியமாக வரக்கூடிய ஒரு ஒரு கிரகத்தினுடைய திசை தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மூன்று சம்பவத்தை செய்ய போகுது. நம்ம ஏழையாக பிறக்கலாம், ஆனால் ஏழையாக இறக்கக்கூடாது. அப்படி நம்மளை பணக்காரனாக மாற்றக்கூடிய, நம்மளை கோடீஸ்வரனாக மாற்றக்கூடிய, பெயர் புகழ் உச்சத்தை தொடக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா ஜோதிடத்தில் அது ஒன்பதாம் வீடு மிக மிக முக்கியம். ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் வீடும் அல்லது ஒன்பதாம் வீட்டுக்குரிய கிரகமும் நல்ல நிலையில் இருந்தால் அவங்க மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில் உச்சத்தை தொடுவார்கள். தனியாக நின்று ஒரு அடையாளத்தை உருவாக்குவார்கள். இந்த உலகத்திற்கு தான் யார் என்பதை நிரூபித்து காட்டுவார்கள். அப்படி பார்க்கணும்னா அந்த கன்னிராசிக்கு ஒன்பதாம் வீடு ரிஷபம், அதற்கு அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிர திசை வருமா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா அந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை கூட வந்துடும். ஆனால் அந்த சுக்கிர திசை வரும்போது கிட்டத்தட்ட வயது எண்டு காலம் சொல்லலாம். ஒரு எண்பது வயதுக்கு மேலே, ஒரு எழுபது வயதுக்கு மேலே ஸோ அதுக்கு தான் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அந்த திசையில் சுக்கிர திசை அந்த வயதில் வந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்போது சுக்கிர புத்தி தான் முழுக்க முழுக்க உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறது. சரிங்களா? ஆனால் சனி திசை நிச்சயம் வந்தே தீரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அந்த சனி பகவான் உங்களுடைய கன்னிராசிக்கு ஐந்தாம் வீடான மகரத்துக்கு அதிபதியாகக்கூடியவர். ஸோ ஒன்பதாம் வீடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதில் பாதி அளவு அதிக நன்மைகளை செய்யக்கூடியது அந்த ஐந்தாம் வீடு, ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. அப்போது இந்த சனி திசையில் சுக்கிர புத்தி மிக மிக முக்கியம் உங்களுடைய வாழ்க்கையில். மறக்க முடியாத மூன்று சம்பவங்களை செய்யக்கூடியது. சரிங்களா? வேறு எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் சரி, சனி திசை அல்லது சனி புத்தியோ அல்லது சுக்கிர புத்தியோ அந்த கிரகத்தினுடைய திசையில் வந்தால் மிக்க முக்கியமாக இந்த மூன்று சம்பவம் நிச்சயம் நடந்தே தீரும். அப்படி பார்க்கும்போது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு முதல் விஷயமாக சொல்லக்கூடியது உங்களுடைய வீடு. ஒரு மனிதனுக்கு உணவு, உடை, இருப்பிடம், அதில் இருப்பிடம் அப்படின்ற சொந்த வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த சொந்த வீடை சுயமாக உங்களுக்கு உருவாக்கி கொடுத்து, சொந்த வீட்டில் கூடிய பிரச்சனை நீக்கி கொடுத்து, சொத்துக்களை குவிக்கக்கூடிய வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும், சொத்துக்களை கூடிய பிரச்சனை நீக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஒன்று சுக்கிர புத்தியோ இல்லை சனி புத்தியோ நடக்கணும் அதுக்கு. ரெண்டாவது, பிள்ளைகளால் பெரிய அளவு ஒரு நன்மை, பிள்ளைகள் வழியில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும், வாரிசு கிடைக்கும், வம்சம் தலைக்கும், குடும்பத்தில் புதிய ஒரு வாரிசு கிடைக்கும். பிள்ளைகளால் பெயர் புகழ் பெறதுக்கும் பிள்ளைகள் வழியிலிருந்த பிரச்சனை நீங்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. மூன்றாவது, காதல் அந்யூன்யம் அதிகரிக்கும், காதல் வாழ்க்கை ஏற்படும், புதியதொரு பதவி வாய்ப்பு, வேலை வாய்ப்பு ஏற்படும். ஒன்று காதல் வாய்ப்பு, இல்லை புதிய பதவி வாய்ப்பு, அல்லது கௌரவம், பட்டம், பெயர் புகழ் தேடி வரும். இந்த மூன்று சம்பவங்கள் நிச்சயம் இந்த சுக்கிர புத்தியிலோ சனி புத்தியிலோ நிச்சயம் நடந்தே தீரும். அதுக்கு அடுத்தபடியாக மகர ராசி இல்லை மகர லக்னத்தில் பிறந்தவங்க, அடுத்து ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க, இவங்க மூலமாக பெரிய அதிர்ஷ்டம் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறும். அவங்களுடைய தொடர்பு, நட்பு, உறவு ஏற்பட்டுட்டா வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கைராசிக்காரர்களாக இருப்பார்கள். இவர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உச்ச புகழும் உச்ச பணமும் பெறப்போவது உறுதி. அவர்கள் செய்யக்கூடிய சிறிய உதவி உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட நபர்கள் இருந்தாலும் மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இந்த சனி புத்தி நடக்கும்போது, சுக்கிர புத்தி நடக்கும்போது நிச்சயம் வழிபட வேண்டிய ஒரே ஒரு தெய்வம் காமாட்சி. கன்னி தீப வழிபாடு தவறாமல் பண்ணுங்கள், நிச்சயம் பெரிய அளவு நன்மை நடக்கும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.